வட்டம் தெ ஒன்றியம் அனைவருக்கும் ரசர்களுக்கும் காலை வணக்கம் இன்று என்னென்ன நாடகம் என்று பார்க்கலாம் நாடகச் செய்திகள் நடக்கும் போதும் ஆடி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாடக மன்றம் வழி செல்லார் நாடக மன்றம் இடம் கேளுர் வடி அம்பேத்கர் நகர் ஸ்ரீ கலிதேவி நாடக மன்றம் இடம் பெரிய காலனி வழி வந்தவாசி ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம் இடம் மேடவாக்கம் வழி தாம்பரம் ஸ்ரீ முத்தமி திடீரென்று நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக தொடர்பு முரளை கீட்ட சீக்கிரமாக வாங்க ஆடி மாதம் நாளைக்கு நாடகமன்றங்கள் ஆடி பதினெட்டு முக்கியமான தேதி காலி உள்ளதை சீக்கிரமாக புக்கிங் செய்யுங்க நன்றி மீண்டும் சந்திப்போம் நாளை